அபிமன்யுவின் மகன் பரீக்ஷித் மகாராஜா, அவருடைய மகன் ஜனமேஜய மகாராஜா. ஒருமுறை உத்தங்கர் என்ற மகரிஷி ஜனமேஜய மகாராஜாவை சந்தித்தார். உன் தந்தையை கொன்ற தட்சகனுக்கு நீ சரியான தண்டனை கொடுக்க வேண்டும். தவறு ஒன்றும் செய்யாத உன் தந்தை தட்சகனால் தீண்டப்பட்டு இறந்தார். இந்த கொடுமையை செய்த தட்சகன் இப்போது கர்வத்துடன் இருக்கிறான். ஒரு சர்ப்ப யாகம் செய்து தட்சகனை அதில் விழச் செய். இதில் எனக்கும் ஒரு காரியம் இருக்கிறது. குருவுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையாக நான் பெற்று வந்த குண்டலங்களை அந்த தட்சகன் அபகரித்து சென்றான். அதனால் நான் பல இன்னல்களைச் சந்தித்தேன். இந்த காரணத்தையும் கொண்டு உன் தந்தைக்கு நீ செய்ய வேண்டிய கடமையையும் மனதில் கொண்டு சர்ப்ப யாகத்தை செய்வாயாக என்று கூறி சென்றார் உத்தங்கர். அதன் பிறகு ஜனமேஜயர் தனது மந்திரிகளை கலந்தாலோசித்தார். என் தந்தை எவ்விதம் மரணமடைந்தார் என்பதைச் சொல்லுங்கள். அதில் ஏதாவது கொடுமை நேர்ந்திருந்தால் அதற்கு நான் பரிகாரம் செய்வேன். நிரபராதிகள் விஷயத்தில் நான் தவறு இழைத்துவிடக்கூடாது. ஆகையால் நடந்ததை அறிய வேண்டுகிறேன் என்று மந்திரிகளை கேட்டுக்கொண்டார். மந்திரிகள் நடந்ததைச் சொன்னார்கள். மகாராஜனே, உமது தந்தை பரீக்ஷித் எல்லா நற்குணங்களும் பொருந்தியவர், மனதை அடக்கியவர், சிறந்த முறையில் ராஜ்யத்தை செலுத்தியவர். கணவரை இழந்த பெண்களையும் அனாதைகளையும் உடல் ஊனமுற்றவர்களையும் ஏழைகளையும் மிகவும் விசேஷமாக காப்பாற்றிய மன்னர். அவர் அபிமன்யுவிற்கு பிறந்தவர். பாண்டவர்களுக்குப் பின் பட்டம் ஏற்றவர். அவர் அகால மரணமுற்ற போது சிறுவராக இருந்த உமக்கு பட்டாபிஷேகம் செய்யப்பட்டது. உமது தந்தை ஒருமுறை காட்டில் வேட்டையாடச் சென்றபோது ஒரு மானை அடித்தார். அடிபட்ட மான் ஓடியது. அதை தேடி துரத்தினார். பரீக்ஷித் மகாராஜா ஒரு ஆசிரமத்தைக் கண்டார். அதில் ஒரு மகரிஷி இருந்தார். அடிபட்ட மான் இவ்வழியே சென்றதா என்று மகரிஷியிடம் விசாரித்தார். அப்போது மௌனம் அனுஷ்டித்துக் கொண்டிருந்த சமீகர் என்ற அந்த மகரிஷி அரசனின் கேள்விக்கு பதில் சொல்லவில்லை. எரிச்சலுற்ற பரீக்ஷித் அங்கே செத்து கிடந்த பாம்பு ஒன்றை தன் வில்லினால் எடுத்து மகரிஷியின் கழுத்தில் போட்டுவிட்டு சென்று விட்டார். மகரிஷி எதை பற்றியும் கவலைப்படாமல் அந்த செத்த பாம்பை தன் மேல் சுமந்தபடியே மௌனத்தை தொடர்ந்து கடைபிடித்தார். அந்த ரிஷியின் மகன் சுருங்கி நடந்ததை கேள்விப்பட்டு பரீட்சித்தின் மேல் கோபம் கொண்டார். தவத்தினால் தன் உடலை வருத்திக் கொண்டிருக்கும் என் தந்தையின் மேல் செத்த பாம்பை போட்டு அவரை அவமதித்த அரசன் பரீட்சித்தை தட்சகன் என்ற பாம்புகளின் அரசனால் தீண்டப்பட்டு இன்று முதல் ஏழு இரவுகளுக்குள் இறப்பான் என்று சாபமிட்டு விட்டார். இது தந்தைக்கு தெரிந்தது. மௌனம் கலைந்த பிறகு அவர் மகனை அழைத்தார்.
நீ செய்த காரியம் தவறு. தவம் செய்கிறவர்களுக்கு கோபமே கூடாத ஒன்று. கோபமடைவது உன் தர்மம் அல்ல. அரசன் பரீட்சித்தின் நாட்டில் நாம் வாழ்கிறோம். அவன் நீதி தவறாத மன்னன். அவனுக்கு தீங்கு செய்வது தர்மம் அல்ல. பொறுமைதான் நமது கடமை. அதுதான் தர்மம். அரசன் என்று ஒருவனிருந்து நம்மையெல்லாம் காப்பாற்றாமல் போனால் தர்ம காரியங்களை நம்மால் செய்ய முடியாது. அதனால் நம்மை போன்றவர்கள் செய்யும் தர்ம காரியங்களில் அரசனுக்கும் பங்கு உண்டு. குற்றங்களுக்கு அரசன் தண்டனை விதிப்பதனால் தான் குற்றங்கள் குறைகின்றன. அதனால் ராஜ்யத்தின் நிலைமை சீரடைகிறது. பிரஜைகள் பயந்து கொண்டே இருந்தால் எந்த வேலையும் நடக்காது. பிரஜைகளுக்கு பயம் இல்லாமல் செய்பவன் அரசன். அதனால் தான் தர்மம் நிலைநாட்டப்படுகிறது. ராஜ்யத்தில் அமைதியை நிலை நிறுத்துவது அரசன்தான். அதன் காரணமாகத்தான் யாகங்களையும் நம்மால் நடத்த முடிகிறது. யாகத்தினால் தேவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். தேவர்கள் மகிழ்ச்சி அடைவதால் மழை பெய்கிறது. மழை பெய்வதால் பயிர்கள் செழிக்கின்றன. பயிர்கள் செழிப்பதால் மனித வர்க்கம் வாழ்கிறது. இந்த காரணங்களினால்தான் வேதம் ஓதிய பத்து உயர்ந்த பிராமணர்களுக்கு சமமானவன் ஓர் அரசன் என்று மனு சொல்லியிருக்கிறார். அத்தகைய ஒரு அரசன் நான் மௌன விரதம் இருந்ததை அறியாமல் ஒரு காரியத்தை செய்துவிட்டான் என்ற நிலையில் நீ ஆலோசிக்காமல் நிதானம் இழந்து ஆத்திரத்தில் அவனை சபித்து விட்டாய். இவ்வாறு மகனிடம் மனம் நொந்து பேசிய ரிஷி அவனுக்கு உபதேசம் செய்தார். நீ கோபத்தை விடுத்து சாந்தத்தை கடைபிடிக்க கற்றுக்கொள்வாயாக. காடுகளில் திரிந்து காய்கிழங்குகளை மட்டுமே உண்டு காலத்தை கடத்து. இவ்விதம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வருவதால் நீ நிதானத்தை பெறுவாய். பொறுமை உள்ளவர்களால் தான் தங்கள் இந்திரியங்களை ஜெயிக்க முடியும். இனி நீ பொறுமையை எந்த நேரத்திலும் விட்டுவிடாமல் இந்திரியங்களை கட்டுப்படுத்தி நடந்து கொள்வாயாக என்று கூறி மகனை வன சஞ்சாரம் செய்ய சொல்லி அனுப்பிவிட்டார். அதன் பிறகு சமீகர் என்ற ரிஷி பரீக்ஷித் மகாராஜாவிடம் ஒரு சிஷ்யனை அனுப்பினார். நடந்த நிகழ்ச்சிகளை அந்த சிஷ்யன் மகாராஜாவுக்கு தெரிவித்தான். தான் பெற்ற சாபத்தை விட மகரிஷிக்கு இழைத்த அவமரியாதை பரீட்சித்தை வருத்தியது. அவருடைய பெருந்தன்மையை நினைத்து அத்தகைய தன்மை உடையவருக்கு தீங்கு செய்ததை நினைத்து வருந்தினான். அதன் பிறகு ஒற்றை தூணின் மேல் ஒரு மாளிகையை கட்டி அதில் ஏழு நாட்கள் வசிக்க தீர்மானித்தான் அரசன் பரீக்ஷித். காவலர்கள், வைத்தியர்கள், மூலிகைகளின் தன்மைகளை அறிந்த மருத்துவர்கள், மந்திர சக்திகளை அறிந்த பண்டிதர்கள் ஆகியோர் புடைசூழ அந்த ஒற்றை தூண் மேல் நின்ற மாளிகையில் புகுந்தான் பரீக்ஷித்.
முதல் ஆறு நாட்கள் எந்த அசம்பாவிதமும் நிகழவில்லை. ஏழாவது தினம் வந்தது. இதற்கிடையில் காச்சியபர் என்ற பெரிய பண்டிதருக்கு அரசனுக்கு ஏற்படப் போகும் அபாயம் குறித்த விவரங்கள் தெரிய வந்தன. எப்பேற்பட்ட பாம்பின் விஷமாக இருந்தாலும் தன்னுடைய மந்திர சக்தியின் மூலமாக இறக்கிவிடும் ஆற்றல் படைத்தவர் காச்சியபர். அவர் பாம்புகளின் அரசனாகிய தட்சகன் கடித்தவுடன் மன்னன் பரீக்ஷித் இறந்துவிடாதபடி நான் செய்யப்போகிறேன், அதனால் எனக்கு புண்ணியமும் கிட்டும் பொருளும் கிட்டும் என்று தீர்மானம் செய்து கொண்டு புறப்பட்டார். அப்போது தட்சகன் வயது முதிர்ந்த ஒரு அந்தணரின் உருவத்தை ஏற்றுக்கொண்டு நடுவழியில் இந்த காசியப்பரை சந்தித்து, எங்கே இவ்வளவு வேகமாக செல்கிறீர்கள் என்று கேட்டான். பரீக்ஷித் மகாராஜாவை தட்சகன் கடிக்கப் போகிறான். அந்த விஷத்திலிருந்து பரீட்சித்தை காப்பாற்றவே நான் செல்கிறேன். விஷமுறிவை எப்படி செய்வது என்பதை நன்கு அறிந்தவன் நான் என்று காசியபர் பதில் சொன்னார். தட்சகன், நான் தான் அந்த தட்சகன். என் விஷம் அந்த மன்னனை பொசுக்கப் போகிறது. என்னால் கடிக்கப்பட்ட அவனுக்கு சிகிச்சை செய்து விஷமுறிவு செய்துவிட யாராலும் முடியாது. ஆகையால் நீர் திரும்பிச் செல்லும் என்று கூறினான். காசியபர், என்னால் முடியும். விஷமுறிவு சிகிச்சையில் என் வல்லமை அப்படிப்பட்டது என்று அடித்துச் சொன்னார். தர்ச்சகன் அப்படிப்பட்ட சக்தி உமக்கு இருக்கிறதா என்பதை பார்த்து விடுவோம் என்று கூறி அருகிலிருந்த ஒரு பெரிய ஆலமரத்தைச் சுட்டிக்காட்டி, இந்த மரத்தில் நான் என் விஷத்தை ஏற்றுகிறேன். அதன் பிறகு இந்த மரத்தை நீங்கள் பிழைக்க செய்துவிடுங்கள், பார்க்கலாம். உமது கண் எதிரிலேயே பரந்து விரிந்த இந்த ஆலமரத்தை நான் பொடி சாம்பலாக்குகிறேன் என்று கூறி ஆலமரத்திடம் சென்று அதன் மீது விஷப்பற்களை பதிய வைத்து விஷத்தை இறக்கினான். மரம் முழுவதும் விஷம் பரவி அது சாம்பலாகியது. எங்கே உமது சாமர்த்தியத்தை பார்ப்போம், இந்த மரத்தை பிழைக்க வையுங்கள் என்று காச்சியபரிடம் கூறி கர்வத்தோடு நின்றான் தட்சகன். காச்சியபர் மரத்தின் சாம்பலை திரட்டினார். மந்திரத்தை ஓதினார். மந்திரத்தின் வலிமையினால் சாம்பலில் இருந்து இரண்டு இலைகள் உண்டாகின. பிறகு பல இலைகள் வந்தன. பிறகு கிளைகள் வந்தன. அதன்பின் மரமே முன்போலவே முழுவதும் வந்து பசுமையாக நின்றது. தட்சகன் திகைத்து நின்றான்.